பேராசிரியர் க.கைலாசபதி நினைவு சொற்பொழிவு கொழும்பு தமிழ்ச்சங்கம் வினோதன் மண்டபத்தில் நடைபெற்றது. கொழும்பு தமிழ்ச்சங்க இலக்கிய குழு செயலாளர் தெட்சணாமூர்த்தி மதுசூதன் தலைமையில் சொற்பொழிவு நடைபெற்றது. அதிகரித்து வரும் வானிலை குழப்பங்களும் கோப் இருபத்தொன்பது மாநாட்டின் முக்கியத்துவமும் எனும் தலைப்பில் உரை நிகழ்த்தப்பட்டது. சொற்பொழிவு நிகழ்வின் கொழும்பு பல்கலைக்கழகத்தின் முன்னாள் சிரேஷ்ட பேராசிரியர் முனைவர் எஸ் ஆண்டனி நோபர்ட், சமூக ஆர்வலர்கள் உள்ளிட்டோர் பங்கேற்றிருந்தனர்.
காலநிலை முறைமையுடன் காணப்படுகின்ற மோசமான தலையீட்டினை தவிர்ப்பதற்கு வளிமண்டலத்தில் காணப்படுகின்ற இந்த பச்சை வீட்டு வாயுக்கள், கிரீன் ஹவுஸ் கேசஸ் என்று சொல்லப்படுகின்ற இந்த பச்சை வீட்டு வாயுக்களின் செறிவை உறுதியான நிலையில் பேணுவதற்கு, அவை அதிகரிக்காமல் அதே நிலையில பேணுவதற்கு சர்வதேச அடிப்படை வரை சட்டகம் இந்த தத்துவங்களை கொண்டிருக்கின்றது. அப்ப இந்த இதுல என்ன அம்சம் என்று சொன்னால், இந்த பச்சை வீட்டு வாயுக்களை கட்டுப்படுத்துவதற்கான ஒரு அம்சம்தான் இது. மிக முக்கியமான ஒரு குறைபாடு என்னன்னு சொன்னால், இந்த வாயுக்களின் வெளியேற்றம் பற்றிய இலக்குகள் எதுவும், டார்கெட் எதுவும் சொல்லவில்லை. அடுத்தது, அது எவ்வளவு காலத்துக்குள்ளே அது நிறைவேற்றப்பட வேண்டும் என்பதும் சொல்லப்படவில்லை. அது ஒரு குறைபாடு. அடுத்த இரண்டாவது அம்சம், மகாநாட்டின் அரசு தலைவர்கள் வருடாந்தம் கூடி இந்த ஒவ்வொரு மகாநாட்டிலையும், அதாவது இந்த எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு நடந்த இந்த மகாநாடு ஒவ்வொன்றிலையும் எடுத்த தீர்மானங்கள் அதன்படி நாடுகள் அமுலாக்கம் செய்கின்றனவா என்பதை மீள்பரிசீலனை செய்ய வேணும் ஒவ்வொரு வருடம். அந்த மீள்பரிசீலனை செய்வதற்கான மகாநாடு தான் சிஓபி என்று அழைக்கப்படும். இந்த சிஓபி இருபத்தொன்பது, அதாவது ஒவ்வொரு வருடமும் இருபத்தொன்பதாவது வருடம் நடந்த மகாநாடு தான் அஜர்பைஜானில் கடந்த மாதம் ஏற்பட்ட மகாநாடு.